மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
மனிதர்களுக்கு, ஒரு பழங்குடி மனிதர்களுக்கு இன்னுமே கிடைக்கவில்லை. ஜெயமோகன் கணக்கு என்று ஒரு கதை எழுதியிருப்பார் நண்பர்களே. எத்தனை பேர் உங்கள் உங்களில் அந்த கதையை படித்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஒண்ணுமே இல்லை. திருவிதாங்கூர் மகாராஜாவினுடைய சமஸ்தானத்தில் வரி வசூலிக்கிற பதவியில் இருந்த ஒரு தம்புரான், ஒரு நம்பூதிரி இனத்தைச் சேர்ந்த ஒரு உயர்ந்த ஜாதியைச் சேர்ந்த தம்புரான் வீட்டிற்கு ஒருத்தன், ஒரு ஆசாரி, ஒரு பழங்குடியை கூட்டின்னு வருவான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை அது. அந்த பழங்குடி ஒரு சாக்கு பைய கையில கூட்டின்னு வருவான். தம்புரானே, இவன் வந்து நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு காணிக்காரன். அவர் கேட்பாரு, இது என்னடா சாக்கு பையில எட்டுன்னு வந்துக்கிற? அவன் அந்த சாக்கு பையிலிருந்து பலாப்பழம் தம்புரானே என்று எடுத்து வைப்பான். பலாப்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். உங்களுக்கு தெரியும், பலாப்பழம் பச்சை நிறத்தில் இருக்கும். அப்புறம் தான் அவன் உத்து கவனிப்பான், அது வந்து மரத்தில் பழுக்கப்பட்ட காய் காய்த்த பலாப்பழம் அல்ல, கையில் செய்ய பித்தளையால் செய்யப்பட்ட பலாப்பழம். அச்சு அசல் ஒரு பலாப்பழம் மாதிரியே அந்த பலாப்பழத்தை உருவாக்கியிருப்பார்கள். அவன் பார்த்துட்டு கேட்பான், இதெல்லாம் எப்படிடா உங்க வீட்டுல இருக்குதுன்னு கேட்பான். அவ்வளவு பெரிய அரசியல். அப்படி என்றால் என்ன பண்ணா, இதெல்லாம் எங்க வீட்டுல இருக்க வேண்டியதுன்னு அர்த்தம். உன்ன மாதிரி ஒரு பழங்குடி வீட்டுல இவ்வளவு கலைநயம் மிக்க ஒரு பொருள் எப்படிடா இருக்க முடியும் என்று கேட்போம். ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் ஒரு அரசியல் இருக்கிறது. அவன் சொல்லுவான், பரம்பரை பரம்பரையா எங்க வீட்டுல இருக்குது தம்புரானே என்று சொல்லுவான். இப்ப இந்த இவனை கூட்டின்னு போன அந்த ஆச்சாரி சொல்லுவார், தம்புரானே, இவங்கிட்ட ஒரு தெய்வீக சக்தி இது. என்ன சக்தி? ஏன்னா ஒண்ணுமே இல்லை. இப்ப இந்த பலா சொலையில, இந்த பலா காயில எவ்வளவு முள்ளு இருக்குது அப்படின்னா இவன் என்னதே சொல்லிடுவான். என்னடா இது கடவுளா நீ, நீ எப்படி என்னதே சொல்லிடுவ? இந்த முள் எவ்வளவு இருக்குது? முன்னூத்தி இருபத்தி மூணு முள்ளு இருக்குது. உங்க வீட்லயே வச்சிருந்த பலாச்சு இதுவை அதனால சொல்லிட்டேன். இல்ல தம்புரானே, நீ எந்த விஷயத்த காமிச்சாலும் ஒரு ஏக்கர் நெல் வயல்ல போய் இதுல எவ்வளோ நட்டுக்குதுன்னா அவன் எத்தனைன்னு சொல்லுவான். டேய், ரெண்டு மரக்கா உளுந்து எடுத்துனுவான் என்று சொல்லுவான். ரெண்டு மலர்ந்தா உளுந்து எடுத்துன்னு அவன் முன்னாடி கொட்டி, இப்ப சொல்லு இதுல எவ்வளவு உளுந்து இருக்கிறது அவன் சொல்லுவான், பதினாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு உளுந்து. டேய், ஏமாத்திட்டு போயிடலான்னு மட்டும் நினைக்காத, ஆள் வச்சு எண்ணுவேன். கூலிக்கு இன்னைக்கு ஆள் வச்சாச்சு எண்ணி கண்டுபிடிச்சிருவேன். மகனை தப்புன்னு கண்டுபிடிச்சேன், கையை காலை வெட்டி போட்டுருவேன். சாம் தம்புரானே, மாடசாமி எனக்கு கொடுத்த அருள் ஒருபோதும் தப்பு நடக்கவே நடக்காது. எத்தனை பேர் ஒன்னாலும் வச்சு எண்ணிங்க. ஓ, அவ்வளவு அருளையும் உனக்கு கொடுத்துட்டாரோ மாடசாமி. சரி, இப்போ என் பொண்டாட்டி மு தலையில எவ்வளவு முடி இருக்குதுன்னு எண்ணி சொல்லிடுவியா? சொல்லுங்க, எழுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பது. இவன் என்னவா போறான்? இவன் ஒவ்வொரு ஒன்னு ஒன்னே சொல்லிடுவான். சரி, இவனுக்கு ஒன்றுமே புரியாது. கடைசியில் அந்த கான்வர்சேஷன்ல நீ இவன் ஏன்டா என்ன பார்க்க வந்தான்?
ஒன்றும் இல்லை, இவன் பையனுக்கு வந்து காலேஜில் சீட்டு கிடச்சிக்குது, ஆயிரம் ரூபாய் பீஸ் கட்டணும், ஆயிரம் ரூபாய் பீஸ் இல்லை, அதனால இந்த வெண்கலை இந்த பித்தளை பலாப்பழத்தை அடமானமா வச்சுக்கிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க தம்புறானே எங்களுக்கு. நண்பர்களே, எப்பொழுதும் கலைஞர்களிடம் காசு இல்லாதவர்களாக, இவ்வளவு அறிவு பெற்றவர்கள் ஒரு டீ குடிப்பதற்கு கூட வக்கற்றவர்களாக, இந்த நாட்டின் வியாபாரிகளிடத்திலிருந்து கையேந்தி நிற்பவர்களாக ஒரு புகழ்பெற்ற கவிதை உண்டு. ரோஜாக்களை வியாபாரிகளே வியாபாரிகளே, ரோஜாக்களை விற்று அதை விட உயர்ந்ததாக என்ன வாங்க போகிறீர்கள் என்று ஒரு கவிதை இருக்கிறது. ரோஜாவை விட உயர்ந்ததாக மார்க்கெட்ல போய் நீ ரோஜாவை வித்து அதை விட உயர்ந்ததாக என்ன வாங்கிவிட போகிறாய்? இந்த பழங்குடி தன்னுடைய அந்த பலாச்சொலை இதை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்து ஆயிரம் ரூபாய் என் பையனுக்கு பீஸ் கட்ட கொடுத்துருங்க தம்புரானே என்று கேட்கிறார். ஆனால் அங்கிருந்த பத்து பேருக்கும் தெரியும், கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் இந்த தம்புரானிடம், இந்த இந்த பழங்குடியினிடம் ஏதோ ஒரு வகையில் அந்த தம்புரான் தோற்று, அவனுக்கு மனசு எரியும், அவன் சமாதானப்படவே இல்லை. இப்பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளாக நான் தரேன் ஆயிரம் ரூபாய் தரேன் என்று இவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விடுவான். அவன் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போவான். ஆனா இவன் வந்து தாங்கவே முடியாது. யாரோ ஒரு ட்ரைப் வந்தான், அவனுக்கு இவ்வளவு கணக்கு தெரியுது, இவ்வளவு தெய்வீக சக்தி இது, நாம வந்து இவ்வளவு பெரிய உயர் ஜாதியை சேர்ந்தவங்க, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல வரி வசூலி வரி வசூல் பண்ணுவாங்க, நாம போய் அவங்ககிட்ட ஒரு பழங்குடி ஆள்கிட்ட தோத்துட்டோமே என்பதனால் அந்த ஆசாரியர் சொல்லி அவனை போய் மறுபடியும் கூட்டின்னு வா. பாதி வழி போயிட்டுன்னு உன்னை மறுபடியும் தம்புரான் கூப்பிடுறான்னு கூட்டின்னு வருவான். இல்லடா எனக்கு தூக்கம் வரல, எல்லாத்தையும் நீ எண்ணி எண்ணி சொல்லிடுற அப்படின்னு சொல்றல்ல என்று அவன் வந்து தன்னுடைய புழக்கடை பக்கம் போய் அவங்க வீட்டில் ஒரு பத்தாயம் இருக்கும், ஒரு குதிர் இருக்கும். அந்த குதிரில் இருக்கிற காசுகளை எல்லாம் அள்ளி வெளியே கொட்டு, வெள்ளி அள்ளியே கொட்டுவாங்க. இவங்க இவன் வந்து வரி வசூலிக்க போது அந்த திருவிதாங்கூர் மகாராஜாவுக்கு தெரியாமல் ஒரு நாளைக்கு ஒரு குத்து காசு அள்ளி அந்த பத்தாயிரத்துல போட்டு வச்சிருவான். கிட்டத்தட்ட திருடன் தானே அது, திருடு தானே அதற்கு பெயர். அந்த காசை தூக்கி போட்டு இப்பதான் நான் ஆள் வச்சுக்கிறேன், கரெக்டா சொல்லு அப்படின்னு அப்படியே குவிச்சு வச்ச அந்த காயினை இது எவ்வளோ காசுன்னு சொல்லிடு. முப்பத்தி நாலாயிரத்தி இவன் சொல்லிட்டோம், ஒத்துக்க மாட்டேன், இப்படி உட்கார், வா, நாலு பேர் வா, இந்த காசை ஃபுல்லா எண்ணு. இப்பொழுது எண்ணி முடிக்கிறார்கள். இவன் சொன்னதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கிறது.
பயங்கர பயங்கர டிஃபரன்ஸ் இல்லை, ஆனால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி அறுநூறு காசுகள் டிஃபரன்ஸ் இருக்கிறது. இப்ப எங்கடா போனான் அவனுடைய மாடசாமி என்று அந்த பழங்குடியை பார்த்து அந்த தம்புரான் கேட்கிறான். அவன் துடிச்சிடறான். தப்பு நடக்காது தம்புரானே, தப்பு நடக்காது ஏமானே, எங்கேயோ என்னுடைய மாடசாமி என்னை கைவிடவே மாட்டான், என்னைக்குமே மாடசாமி கைவிடவே, என்னவோ சூழ்ச்சி நடந்துச்சு, என்னவோ சூழ்ச்சி நடந்துச்சு என்று பைத்தியம் மாதிரி என்ன சூழ்ச்சி நடந்துச்சு. இப்பொழுது இது இப்ப இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன போ பந்தயத்தை அவன் வைத்திருப்பான். இதை கரெக்டா எண்ணி சொல்லிட்டுனா இந்த ஆயிரம் ரூபாய் நீ திருப்பி தர வேணாம், உன் பையன் ஃபீஸ்க்கு வாங்குந்த. ஆனால் எண்ணி சொல்லனா நீ நூறு தோப்பு கரணம் போடணும். ஒரு தம்புரான் முன்னாடி அந்த பழங்குடி மனிதன் தன் ரெண்டு காதுகளையும் பிடித்து கொண்டு தோற்றுப்போனதற்கு அடையாளமாக மனம் ஒப்பாத ஒரு தோல்விக்காக தோப்பு கர்ணம் போடுவதற்கு தயாராகிறான். அன்பர்களே, இந்த இடத்தில் நான் கதையை நிறுத்தி விடுகிறேன். இவ்வளவு வளர்ச்சிக்கு பிறகும், இவ்வளவு மேன்மைகள் அடைந்து விட்ட பிறகும், ஏதோ ஒரு வகையில் பணம் இருப்பவனிடம், அதிகாரம் இருப்பவனிடம் சாதாரண மனிதன் தோப்பு கர்ணம் போடுவனாகத்தான் இந்த வாழ்க்கை இருக்கிறது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். அவனுக்கு கண்ணெல்லாம் கலங்குகிறது. இல்லை ஏமானே, என் மாடசாமி ஒருபோதும் என்னை கைவிடவே மாட்டான். எங்கேயோ தப்பு நடந்துச்சு, எங்கேயோ சூழ்ச்சி நடந்துச்சு என்று திரும்ப திரும்ப அவன் அந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருப்பான். தோத்துட்ட என்பதை ஒத்துக்கொண்டே பாவண்டா அவன் அழுதுருவான், அவனை விட்டு அனுப்பு, அவனுக்கு மாடசாமி இல்லை ஒரு மயிர்சாமி இல்லை என்று அவனை திருப்பி அனுப்புவார்கள். அவன் அழுது கொண்டே என் கணக்கு தப்பாதே என்று போய்கொண்டே இருப்பான். கணக்கு எங்கே இருக்கிறது என்று இப்பொழுது அந்த கதாசிரியர் எழுதுகிறான். திருவிதாங்கூர் மகாராஜாவிடம் வரி வசூலிக்க பண்ணும் போதே மரக்காலில் அளந்துதான் அந்த காயின்ஸ் வந்து இவர்கள் அந்த கருவூலத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். ஒவ்வொரு முறை ஒரு ஒரு மரக்காலில் அளக்கிற போதும் அந்த அந்த மரக்காலுக்குள்ள இவ்வளவு இன்ச்சு, ஒரு இன்ச்சு தூரத்திற்கு புளி ஒட்ட வைக்கப்பட்டிருக்கும். அதில் அந்த காசு அளந்து போடுகிற போது அந்த புளியில ஒட்டி கொள்ளுகிற காசெல்லாம் தான் இப்பொழுது இவருடைய இந்த பத்தாயத்தில் இருக்கிறது. அதே மெத்தடை இவன் இவனை ஏமாற்றுவதற்காக புளி ஒட்டப்பட்ட ஒரு அந்த மரக்காவை எடுத்துன்னு வந்து அளந்து போடுகிறான். இவனுடைய மாடசாமிக்கு இந்த திட்டுத்தனம் தெரியாது, இவனுடைய குலதெய்வத்திற்கு இப்படி வஞ்சிப்பது தெரியாது. அதனால் இவனுடைய கணக்கில் தப்பு வந்து விடுகிறது. இசைக்கவி ரமணன் என்ற ஒரு மிகப்பெரிய போயட் எழுதுகிறார், மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே என்று எழுதுகிறார். மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே, அவன் கண்ணீர் துடைக்க மறந்த கைகள் கனலில் வேகட்டுமே என்று எழுதுகிறார். ஒரு மனிதனின், ஒரு சக மனிதனின் கண்ணீரை துடைக்க மறந்த கைகள் கனல்ல வேக வேண்டும் என்று எழுதுகிறார். ஒரு சாமானிய பழங்குடியினை ஏமாற்றி அவனை நூறு தோப்பு கர்ணம் போட வைக்கிற அதிகாரம் கொண்ட ஒரு உயர்ஜாதி நம்பூதிரியை நம் வாழ்க்கையில் நமக்கு அடையாளம் காட்டுவது இலக்கியம் மட்டும்தான், கதை மட்டும்தான். அந்த நுட்பத்தில் நம் இந்த வாழ்க்கையை வாழ முடியாவிட்டால் எல்லாமே இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக நமக்கு சூன்யமாக மாறுகிறது. நம்மளே கடைசியாக எனக்கு தமிழில் ரொம்ப பிடித்த எழுத்தாளர்கள், பெரிய ஜீனியஸ் என்று யாரும் சொல்ல முடியாவிட்டாலும் கூட எனக்கு பிரபஞ்சன் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எழுத்தாளராக இருப்பார். எனக்கு ஒரு சக மனிதனின் தோள் மீது கை போட்டு கொண்டு அவர் எனக்கு கதை சொல்லுவார். எனக்கு இந்த வாழ்க்கையின் அனுபவங்களை திரும்ப திரும்ப சொல்லுவார். நம்மளே அவர் வர்க்கம் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். ரொம்ப பிரமா அந்த கதை எழுதப்பட்ட பீரியடே எனக்கு தெரியும். பாண்டிச்சேரிக்கு எப்பொழுது போனாலும் ஆங்கிலோ பிரெஞ்சு ஏஎஃப்டி என்ற ஆங்கிலோ பிரெஞ்சு மில் என்று ஒரு மில் இருக்கிறது. அந்த மில்ல ஒரு மூவாயிரம் பேர் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஊதிய உயர்வு ஒப்பந்தத்திற்காக அந்த முள் மில் மூடப்பட்டது. அங்கிருந்து தான் பிரபஞ்சன் அந்த கதையை ஆரம்பிக்கிறார். அந்த மில்ல வேலை பார்க்கிற ஒரு பிராமண பையன், அவன் பேர் வாசுதேவன். அவனுக்கு அடுத்த இவ்வளவு நாள் வேலை, இப்ப ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நாளை காலைல கலெக்டர் ஆபீஸ் மூடிடுறாங்கன்னு வச்சுங்க. ஒரு பத்து நாள் கலெக்டர் ஆஃபீஸ் மூடினா டிஆர்ஓக்குள்ள என்ன பண்றதுன்னே தெரியாது. நான் ஒரு காலையில எழுந்தோடனே கலெக்டர் ஆபீஸ் போய் வேலை பார்த்தது. திடீர்னு நம்முடைய அன்றாடங்கள் சிதைக்கப்பட்டுச்சுன்னா நம்ம அடுத்த நாள் எப்படி எங்க போறோன்னே நம்மளுக்கு தெரியாது. இப்ப மில்லு மூடிட்டாங்க. இந்த பையனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. காலைல எழுந்தாச்சு, குளிச்சாச்சு, பூஜை பண்ணியாச்சு, விபூதி அடிச்சாச்சு, குங்குமம் போட்டு வச்சாச்சு, எங்க போறது? எங்கேயுமே போக முடியாது. இவன் புறப்பட்டு நடந்து போய் பாண்டிச்சேரியில இந்த பாரதி பூங்கான்னு ஒண்ணு இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா அந்த பீச்சுக்கு முன்னாடி பெரிய பூங்கா, அங்கதான் செக்ரட்டேரியட் எல்லாமே இருக்கும். அந்த பூங்காவில போய் உட்காருவான் டெய்லி. அந்த பூங்காவில ஒரு நாள் அவனுடைய வயதான த ஒரு மாமா வருவார். அவர் வந்து ஒரு பழுத்த பிராமணர். அவர் அவர் வந்து ஒரு லாயர், ஒரு வழக்கறிஞர். அவர் சொல்வார், வாசு காலம் கெட்டு போச்சுரா வாசு, ஒரு பிராமணன் போய் ஏஎஃப்டி மில்லுல தொழிலாளியா வேலை செய்யலாமா? அதனால்தான் மில்ல மூடிட்டான். அவரு அவருடைய கணிப்பு அது. ஒரு ஒரு பிராமணன் போய் ஏஎஃப்டில தொழிலாளா வேலை பார்த்து, நானா இருந்தா சத்தியமா போயிருக்கோம். நம்மளாம் வேதம் சொல்ற வாயிடா இது, நம்மளாம் மணியாட்டுற கை இது, இது போய் வேலை செய்யலாமா? அவன் சொல்லுவான், வேதம் சொல்ற வாயில தானே மாமா பொய்ய சொல்லி சொல்லி நீ வக்கீல் வேலை செய்யற அப்படின்வான். அவர் அடுத்தது சொல்றார், நான் செத்துட்டா கூட என் சாவுக்கு வராதன்றார் அவனு. பரவாயில்ல நான் வரலன்றான். இப்ப அவன் வந்து அந்த இதுல உட்காந்துப்பான். நம்மளை கதையை நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். ஒரு நாள் வந்து ஒரு கல் வந்து தலை குப்புற கிடக்கும். அந்த கல்லை வந்து என்னன்னு தெரியாம இவன் சாயங்காலம் இப்படி புரட்டுவான். புரட்ட தலை குப்புறாக கிடக்கிற ஒரு விநாயகர் சிலை.
ஆஹ் இவன் அப்படி அப்படி கண்ணு அப்படி தள்ளின உடனே ஒரு அழகான விநாயகர் சிலை இருக்கும். யாரோ ஒருத்தர் இவனை பின்னாடி தட்டுவார். தட்டி குட் காட். அவர் பிரான்ஸ்ல இருந்து வந்தவர், இங்கிருந்து போனவர் தான். பிரான்ஸ்ல இருந்து வந்தோடனே அவர் காட் ஆயிடுவார். ஆஹ் இவனுக்கு வந்து நூறு ரூபாய் கொடுப்பார். நூறு ரூபாய் வந்து அந்த வேலை இல்லாத பீரியட்ல ரொம்ப பெரிய காசு. ரொம்ப சிம்பிளா அந்த கதையில வந்து ஒரு இடம் வரும். அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த தொழிலாளிகள் வந்து அவ்வளவு அனுசரணையாக இருப்பார்கள் அந்த பீரியட்ல. அப்படி இருக்கணும். அப்படி இல்லைன்னா மனித வாழ்க்கையே வேஸ்ட். இப்போ நான் வந்து எங்க நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்க நான் வந்து சாரோன் அப்படின்னு ஒரு ஏரியாவில் இருக்கும். இந்த பாலானந்தகுமார்லாம் எங்க வீட்டுக்கு வந்துக்கிறார். எங்க வீட்டு இருக்கிற ஏரியாவில் ஒரு இரநூறு டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு நூறு பேர் நர்ஸுங்க இருப்பாங்க. எல்லாமே மிடில் கிளாஸ் ஏரியா. கோவிட் வந்துச்சுல்ல, ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் நம்மளாம் வீட்டுக்கு வெளியே வராதுனால எனக்கெல்லாம் அந்த ஃபீலிங்கே இல்லை. நாற்பது வருஷமா நான்லாம் கோவிட்லேயே தான் இருந்தேன். நாற்பது வருஷமா எங்க தெருவில் எவனும் வீட்டை திறந்தது கிடையாது, எவனும் வெளியே வந்தது கிடையாது, ஒருத்தன் செத்தானா போச்சானான்னு கேட்டது கிடையாது. அப்படி வாழ்க்கை. அது வேற நம்ம ஆளுங்க பெருமையா சொல்லுவாங்க, சார் எங்க வீட்டுக்காரெல்லாம் என்ன டைப்புன்னு நினைக்கிறீங்கன்னுவாங்க. என்ன டைப்மா? யார் பேச்சுக்கும் போக மாட்டார் சார், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு. அவன் செத்தானா போச்சானா ஒருத்தங்கிட்ட சண்டை போடுறது சாடி போடுறது எதுவும் அவன் டெட் பாடின்னு அர்த்தம். சுடுகாட்டுல இருக்கிறவனை தெருவில் வந்து நம்ம குடும்பம் வச்சுட்டு சுடுகாட்டுல இருக்க வேண்டிய அவன் டெட் பாடி அவன் அவ்வளோ அப்படியே யார் பேச்சுக்கும் ஒரு போக. நான்லாம் சொல்லுவேன், நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ பேர் இருக்கிறீங்களே, இது யாருமே ஒத்துக்க மாட்டீங்க. ஆனா உண்மையிலே சத்தியமா நான் மனப்பூர்வமா சொல்றேன், நீங்களாம் வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் ஒரு நாளாச்சும் ஒரு ஜெயிலுக்கு போகணும், ஒரு நாளாச்சும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கணும். போலீஸ் ஸ்டேஷன்ல எப்ப எவ்வளவு பேர் கை தட்டுறாங்க பாருங்க ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியா. அவன் ஜெயிலுக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும். வக் வக்கீல்னா நான் எப்படி விவாதம் நடக்குது, ஜட்ஜினா அவர் மட்டும் எப்படி நமக்கு தீர்ப்பு கொடு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிறான்ல, அவன் வந்து ஒரு அதிகாரியா வந்தான்னு வச்சுங்க, வேற லெவல். இதெல்லாம் தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சுக்காத ஒரு ஆளுங்கிறார் வச்சுங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு tamil பிஹெச்டி படிச்சவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பைக்ல போறாரு. ஊட்டியில ஒருத்தர் அவரை நிறுத்துறாரு. வண்டி நிறுத்து, ரெக்கார்ட்ஸ்லாம் எடு அப்படின்றாரு. ரெக்கார்ட்ஸ்லாம் அவர்கிட்ட தான் இருக்கும். ஆனா அவர் எடுத்து கொடுக்கறதுக்கு பதிலா முதல்ல என்ன கேட்பாரு, ஐயா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க நான் கொடுத்துட்றேன். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவார், ஒரு ஐநூறு ரூபாய். எதுக்கு நிறுத்தலான்னு கூட கேட்கற முடியாது, கொடுத்துட்றேன். நான் என்ன கேட்கறேன், நீ பிஹெச்டி படிச்சுன்னா பிரயோஜனம். அவன் எட்டாவது தான் படிச்சுக்கிறான். எட்டாவது பாஸ் பண்ண ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட ஏன் நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற? ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னா, நீ அந்த எட்டாவது படிச்ச கான்ஸ்டபிள் இருக்கிறார்ல, அவர் வெயில்ல காஞ்சி மழையில நனைஞ்சி வறுமைன்னா என்னன்னு தெரிஞ்சு சோறு இல்லாம சத்துணவு சோறு சாப்பிட்டு எட்டாவது ஃபெயில் ஆகி கான்ஸ்டபிளா வந்துக்கிறாரு. இந்த பிஹெச்டி படிச்சவங்க இவர் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். அப்படியே நம்ம வெளியே நிலாவை கூட காமிக்க மாட்டாங்க அவங்க அம்மா. அப்படியே சோறு ஊத்தி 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 வளர்த்து அப்படியே ஒரு வெஜிடபிள் மாதிரி ஆக்கி அவனை பெரிய அதிகாரியா மாத்துருவாங்க. போடா மக்களுடைய மூச்சு காற்று உன் மேல படலன்னா நீ என்ன பெரிய அதிகாரி? ஒரு சாதாரண மனிதனுடைய மூச்சு காற்று வந்து உன்னுடைய ட்ரெஸ்ல பண்ணும், உன்னுடைய உடம்புல பண்ணும். அப்பதான் உனக்கு அவனுக்கு என்ன துயரம் என்று தெரிந்து கொள்ள முடியும். அப்படி படுகிற ஒரு அதிகாரியால், ஒரு அதிகாரத்தால், ஒரு அதிகாரத்தில் இருப்பவனால் ஒரு பழங்குடியை வஞ்சிக்கவே முடியாது. ஒரு குரலற்றவனை நீங்கள் துரோகம் பண்ணவே முடியாது. நீங்கள் சக மனிதன் என்று அவன் தோள் மீது உங்களால் கைப்போட்டு கொண்டு போக வேண்டிய விஷயத்தை திரும்ப திரும்ப உங்களுக்கு இலக்கியம்தான் கற்றுக் கொடுக்கிறது. வாசுதேவன் இப்பொழுது சிலையை திருப்பி போட்டா அது வந்து விநாயகர் சிலை, நூறு ரூபாய் ஒருத்தர் எடுத்து கொடுத்து சொல்றாரு. எதுக்கு சார் நூறு ரூபாய்? இந்த சிலையை நல்லா கழுவி இங்க வச்சு நாளைக்கு ஒரு நெய்வேத்தியம் பண்ணு என்று சொல்கிறார். கதை அப்படி ஆரம்பிக்குது. வீட்டுக்கு வந்து அவன் மனைவி சொல்கிறாள், அஞ்சு கிலோ கோதுமையும் அஞ்சு கிலோ ரேஷன் அரிசியும் வாங்கிட்டு வந்து புருஷோத்மா கொடுத்துட்டு போனாரு. இவன் கூட வேலை செய்யற எம்ப்ளாய். அவனுக்கு கிடைத்த அஞ்சு கிலோ கோதுமையும் பத்து கிலோ கோதுமையில் அஞ்சு கிலோ கோதுமையும் அஞ்சு கிலோ ரவா எல்லாத்தையும் எடுத்து வந்து இவனுக்கு ரேஷன் அரிசி அன்னிக்கிட்ட கொடுத்துட்டு போகிறான். வறுமையை பகிர்ந்து கொள்கிறார்கள், செழுமையையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதுதான் தொழிலாளி வர்க்கத்தினுடைய மிகப்பெரிய அடையாளம். இவன் சொல்றான், நூறு ரூபாய் ஒருத்தர் கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? இல்ல நெய் பொங்கல் வச்சு நாளைக்கு பிள்ளையாருக்கு. சூப்பர். அவ சொல்றா, தாராளமா போ, கொஞ்சம் நெய் வாங்கிக்கோ, எல்லாம் வாங்கிக்கோ, இருபது முப்பது ரூபாயில பூஜைக்கான சாமான் முடிஞ்சிடும், மீதெல்லாம் வீட்டுக்கு மளிகை வாங்கிடுவான்னு சொல்றான். ஐயோ, கடவுளுக்கு கொடுத்த கடவுளுக்குன்னு இந்த உலகத்துல காசு படைக்கப்படலடா, காசு தான். அதுல கொஞ்சம் காசு நம்ம கடவுளுக்கும் வச்சுக்கலாம். வீட்டுல பட்னி, பட்னியை விட்டுட்டு நீ போய் கடவுளுக்கு மட்டும் பூஜை பண்ணி என்ன பண்ண போற? நெய் பொங்கல் செய், நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடு, நாலு பேர் அங்கேயும் சாப்பிட்டோம். இதான் கடவுள் சொல்றார். இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாகி விட்டது. இப்பொழுது பிள்ளையார் சிலையை நிறுத்தி விட்டான். கதை ரொம்ப பிரமாதமான கதை நண்பர்களே. இவன் வீட்டுல இருந்து ஒரு சொம்புல எடுத்துன்னு போய் பிள்ளையாரை கழுவி அதற்கு நெய்வேத்தியம் பண்ணுகிறான். நெய்வேத்தியம் பண்ணி ஒரு தட்டுல ஒரு அந்த இது அந்த தீபார்த்தனை காண்பிக்கிறான். திடீர்னு தட்டை இவன் பக்கம் இழுக்கும் போது பார்க்க ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபாய் தட்டுல விழுந்தது. இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. வீட்டுல காஃபி போட கூட பால் இல்லை, காப்பி தூள் இல்லை, இருபது ரூபாய் டெய்லி இருபத்தஞ்சு ரூபாய் போச்சுன்னா பெரிய விஷயமாயிடுமே. அடுத்த நாள் காலையில எழுந்துச்சி ஒரு நல்ல புது வேலை கிடைத்திருக்கிறது. இவன் டெய்லி வந்து விநாயகரை பார்த்துக் கொள்கிறான். நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் நம்ப வேண்டும், இந்த இன்சிடென்ட்டினுடைய ஒரு இருபது இருபத்தைந்தாவது நாளில் ஒரு சைரன் வச்ச கார் அங்க நிற்கிறது. பாண்டிச்சேரியினுடைய சீஃப் செக்ரட்டரி இவனை பார்த்து ஐயா தெய்வமே என்று இவனை கூப்பிடுறார், குருவேன்னு கூப்பிடுறார். வாசு சந்தோஷப்பட்டுறான். ஓ, சீஃப் செக்ரட்டரியே வந்துட்டாரா? அவர் சொல்றாரு, சாமி எங்க வீட்டுக்கு நீங்க வரணும்னு கூப்பிடுறாரு. எப்பயுமே நீங்க இந்த மாதிரி ஆயிட்டீங்கன்னா அதிகாரிகள் வந்து உங்களை வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. ஆஹ் இவன் வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனா அவர் என் பிள்ளைங்களுக்கு நீங்க தான் குரு, நீங்க. அவன் அப்படியே இப்ப என்னன்னா, இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் இல்ல, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் தட்சணை இல்லை. இவனை யாரும் கேட்க முடியாது. இவனுடைய ஓன் ப்ராப்பர்ட்டி இது, இவன் உருவாக்குன விநாயகர். கவர்மெண்ட்டோ அறநிலையத்துறையோ இது உள்ளே வர முடியாது. பயங்கரமா இவன் செழிப்பாக வளர்ந்து கொண்டே போகிறான். நண்பர்களே, இதான் கதை, இதான் பிரபஞ்சன், இதான் நம்ம எடுத்துக்க வேண்டிய விதம். எல்லாம் உச்சத்துல போகும்போது இவன் நல்லா, இவன் வேற பை பர்த்தே பிராமினாச்சா திளைக்கிறான். காசு வருது, இவன் பெரிய ஆள் ஆயிட்டான், எல்லாம் நடந்த போது கம்பெனி திறந்துடுறான். தொழிற்சாலை திறக்கப்பட்டது. பேப்பர்ல எல்லாம் நியூஸ் வந்துச்சு, ஆங்கிலோ பிரெஞ்சு மில் நாளைக்கு திறக்கப்படுகிறது. காலையில அந்த அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தானே அவன் சைக்கிள் எடுத்து இவன் வீட்டுக்கு வரான். மச்சான் புறப்படலாமா என்று கேட்கறான். இவன் எங்கன்னு கேட்கறான். எங்கயா ஃபேக்டரிக்கு வரலையா நீ? ஃபேக்டரிக்கு வரலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மாதம் முழுக்க வேலை பார்த்தாலும் மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வரும். இங்க ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபாய் கிடைக்கிறது. அப்புறம் அதுல ஒரு வருஷம் வேலை பார்த்தாதான் ஒரு இன்க்ரிமெண்ட். இது வந்து ஒரு நாளைக்கு மூணாயிரம்ன்றது ரெண்டாவது நாளே பத்தாயிரம் வரலாம். சீஃப் செக்ரட்டரி வந்து இவனுடைய அருளுக்காக நின்று கொண்டிருக்கிறார். இவ்வளவு அதிகாரம், பணம் எல்லாம் இருக்கிற இதை விட்டுட்டு நான் ஏன்டா அங்க வேலைக்கு வரணும் என்று உள் மனதை நினைக்கிறது. குளிச்சு ரெடியாகி விபூதி அடிச்சு பொட்டு வச்சு வெளியே வந்து வரான். அந்த டீ கடையில் இவர் வழக்கமாக சந்திக்கிற டீ கடையில் ரெண்டு தோழர்களும் உட்கார்ந்து ஒரு டீ சொல்லுகிறார்கள். டீ குடித்து விட்டு அவன் சொல்றான், நான் பாரதி பார்க் போக மாட்டேன், நான் கம்பெனிக்கு போறேன், வண்டியை ஓட்டு என்று சைக்கிளுக்கு பின்னாடி உட்கார்ந்து கொள்கிறான். ஒரு எழுத்தாளன் மிகச்சரியாக இந்த கதையை, இந்த கதையினுடைய பெயரே வர்க்கம், கிளாஸ். ஒரு தொழிலாளி என்பவன் எப்பொழுதும் யார் பக்கத்தில் இருப்பான்? வாழ்க்கையின் மிக துயரமான ஒரு நாளில் கோதுமையும் அரிசி ரேஷன் அரிசியும் வாங்கி கொண்டு வந்து அவனுடைய பசியை தீர்த்த அந்த தொழிலாளியினுடைய வர்க்கங்கள் என்றைக்கும் இப்படி ஏதோ உழைப்பில்லாமல் வருகிற மூவாயிரம் ரூபாய்க்காக போய் மண்டியிடாது. ஆனால் இந்த உலகம் முழுக்க முழுக்க மூவாயிரம் ரூபாய்க்காக மண்டியிடுக்க, உன்னை மண்டியிட வைக்க தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கும். இந்த கதை முழுக்க அதுதான் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் இந்த விஷயங்களை, நான் சொன்ன இந்த ரெண்டு மூன்று உதாரணங்களை பாடப்புத்தகங்கள் நமக்கு சொல்லித்தர தவறிவிட்டன, அல்லது பாடப்புத்தகங்களில் இதற்கான போதாமைகள் இருக்கின்றன. இலக்கியங்கள், இலக்கிய கண்காட்சிகள், இலக்கிய உரைகள், இலக்கிய கலந்துரையாடல்கள் மட்டுமே இதை எப்பொழுதும் நிவர்த்தி செய்யும். அப்படி ஒரு நல்ல முயற்சியை இந்த நீலகிரி புத்தக திருவிழா எடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய அன்பும் பிரியமும் கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி என்